ஹலோ நண்பர்களே, நேற்று ஒரு விசேஷ வீட்டுக்கு போயிருந்தேன். ரொம்ப லேட்டாக தான் வந்தேன். நல்லா கொஞ்சம் தூங்கிட்டேன். இப்போ ஒரு சில விஷயம் பேசுகிறதுக்கு கட்டாயமாக அதில் தள்ளப்பட்டிருக்கேன். அதனால தான் நான் இந்த வீடியோ போடுறேன். அதாவது என்னென்னா, குமரேசன் வந்து என் மேலே வந்து அவரை பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி என்னைய வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாரு. அப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தப்போ என்னை கூப்பிட்டு விசாரித்தாங்க. கூப்பிட்டு விசாரிக்கும் போது சார் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, யாரும் யாரை பற்றியும் பேசக்கூடாது, யாரும் யாரை பற்றியும் பேசக்கூடாது அப்படின்னு எழுதி வாங்கியிருக்காங்க. சரிங்களா? அப்படி மீறி ஏதாவது பேசுனா நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கிறதையும் நாங்கள் எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கோம் சார் முன்னாடி. இப்போ என்ன அப்படின்னா, சார் என்ன சொன்னாங்கன்னா, யார் யாரை பற்றி பேசியிருந்த வீடியோ இருக்கிறதோ அதை எல்லாத்தையும் டிலீட் கொடுக்கணும் அப்படின்னு சார் சொல்லியிருந்தாங்க அதிகாரிங்க. நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்போ குமரேசனை பற்றி நான் பேசியிருந்த எல்லா வீடியோவுமே நான் எடுத்துட்டேன். குமரேசனை பற்றி நான் பேசியிருந்த வீடியோவை எல்லா வீடியோவுமே நான் எடுத்துட்டேன். சரிங்களா? ஆனால் இந்த குமரேசனை வந்து அதிகாரிங்க வந்து அங்கனுக்குள்ளேயே இப்போ வந்து என் ஃபோட்டோவை போட்டு பேசியிருந்த வீடியோலாம் இருந்துச்சு. அப்போ அதெல்லாம் நாங்கள் வந்து சார்கிட்ட எடுத்து காமிச்சோம். எடுத்து காமிச்சோன்னே சார் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு பெண்ணோட புகைப்படத்தை யார் அனுமதி இல்லாமல் அவங்களோட ஃபோட்டோவை எடுத்து சோசியல் மீடியாவில் பேசக்கூடாது, அது குற்றம், அதுக்கு வந்து தண்டனையும் கொடுப்பாங்க, ரிமாண்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு குமரேசன் தம்பிக்கிட்ட தெளிவாகவே சொன்னார். குமரேசன் கிட்ட, எப்பா நீ அந்த பிள்ளையோட ஃபோட்டோவை போட்டு பேசுறதுக்கு உனக்கு யார் உரிமை கொடுத்தா? இது ரொம்ப தப்பு, நீ இந்த ஃபோட்டோவெல்லாம் போட்டு பேசுன அப்படின்னா உன்னை வந்து ரிமாண்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு அங்கே கூப்பிட்டு வார்ன் பண்ணாங்க. சார் வந்து ரொம்ப அருமையாக கரெக்டாக சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது குமரேசன் வந்து நான் வந்து போட்ட எல்லாத்தையுமே நான் எடுத்துடுறேன்னு அங்குனுக்குள்ளேயே அதாவது சார் முன்னாடியே எல்லா வீடியோவும் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுதான் பேச்சு. இப்போ நானும் குமரேசனை பற்றி பேசின வீடியோவை நானும் எடுத்துட்டேன். ஆனால் குமரேசன் வந்து இன்னமும் என் ஃபோட்டோவை போட்டு வச்சிருக்கிற வீடியோவை எடுக்கவே இல்லை. நேற்று ஒரு நாள் ஃபுல்லாகவே நான் வெயிட் பண்ணி பார்த்தேன், எடுக்கலை. என் ஃபோட்டோவை போட்டு பேசின வீடியோ இன்னமும் இருக்குது. இது வந்து எப்படின்னா, இது அவர் வந்து சார்கிட்ட என்ன சொன்னார், என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாரு அப்படின்னா, நான் வந்து இந்த மாதிரி இத்தனை பேருக்கும் நான் அட்மின், யார் அப்படின்னா சிக்கா, சூர்யா, சும்மி, அப்புறம் இன்னொருத்தங்க, அவங்களெல்லாம் நான் பேச வேண்டாம்னு நினைக்கிறேன், அதனால் நான் சொல்ல விரும்பலை. இவங்களோட எல்லாரோட அட்மினும் நான் அப்படின்னு அதிகாரி முன்னாடி சொன்னாங்க. அதனால் நான் பொறாமப்பட்டுக்கிட்டு குமரேசனை வந்து தவறாக வந்து நான் வெளியில் வந்து சொல்கிறேன், இந்த மாதிரி இவங்கிட்ட யாரும் ஐடி கொடுக்காதீங்க, திருடிட்டு போயிடுவான் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு தான் கம்ப்ளைண்ட்டு. அப்போ வந்து சார் என்ன சொன்னார் அப்படின்னா, ஏம்மா உன்னோட ஐடி வந்து திருடப்பட்டிருக்கு அப்படின்னா நீ சைபர் கிரைமுக்கு போனீன்னா அந்த ஐடி யார் திருடிருக்காங்க, அந்த ஐடியில் உள்ள பணம் எங்கே அப்படின்னு நீ சைபர் கிரைமுக்கு போனீன்னா அங்கே உனக்கு எல்லாமே தெளிவாக கிடைச்சிரும். அதை விட்டுட்டு சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தரை தாக்கி பேசக்கூடாது, இது தப்பு, இதுக்கு ரிமாண்டும் பண்ணலாம் அப்படின்னு சாரு ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாங்க. சரி சார் அப்படின்னு நானும் வந்துட்டேன். சரி, இவர் வந்து அத்தனை பேரோட அட்மின்னு அப்படிங்கிறத நான் அன்னைக்கே சொன்னேன், இல்லை அப்படின்னு மறுத்தாங்க. ஆனால் அதிகாரிங்க முன்னாடி உண்மையை தான் சொல்லி பேசினாங்க. நான் வந்து சிக்கா, சூர்யா, சுமி இவங்களோட அட்மின்னு நான் தான் அப்படின்னு. சரி, அதிகாரி முன்னாடி போய் சொல்ல முடியாதுல்ல, அங்கே உண்மையை தானே சொல்லணும். அதனால் உண்மையை சொன்னாப்புல குமரேசன். ஆனால் ஏன் இன்னும் என் ஃபோட்டோவை எடுக்காமல் வச்சுருக்காரு? சார் என்ன சொன்னாங்க, ஒரு பெண்ணோட ஃபோட்டோவை அவங்களோட உரிமை இல்லாமல் அவங்களுக்கு தெரியாமல் ஒரு பெண்ணோட ஃபோட்டோவை எடுத்து சோசியல் மீடியாவில் பதிவிட்டா அது சட்டப்படி குற்றம், உன்னை ரிமாண்டு பண்ணலாம் அப்படின்னு குமரேசனை சொன்னார். நீ வந்து நல்ல ஃபோட்டோ தானே எடுத்துக்கிட்டு இருந்த, ஃபோட்டோ எடுப்ப, கல்யாண ஃபங்க்ஷனில் போய் இது தானே பார்ப்பேன், அது நல்ல வேலை தானேப்பா, நீ ஏன்ப்பா இந்த மாதிரி வேலைக்குள்ளெல்லாம் போகிற, ஒரு பெண்ணோட ஃபோட்டோவை எடுத்து பதிவிடுறது தப்புப்பா அப்படின்னு அதிகாரிகள் ரொம்ப அழகான விளக்கத்தோட இந்த மாதிரி இந்த செயலை இன்னொருக்க நீ செய்யாத, அப்புறம் உன்னைய நான் வந்து ரிமாண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு அதிகாரி அவ்வளோ அழகாக சொன்னாங்க. அதே மாதிரி எனக்கும் சொன்னாங்க, இந்த மாதிரி ஒருத்தவங்கள தேவையில்லாமல் ஒரு பதிவிட்டு அவங்கள வந்து பேசக்கூடாது, அதுக்கும் சட்டம் தண்டனை இருக்குது, அதனால் உன்னையும் ரிமாண்ட் பண்ணிடுவேன்னு என்னையும் சொன்னாங்க. என்னையும் நான் பண்ண அவனை பற்றி பேசின போட்ட வீடியோவுக்கு என்னையும் சொன்னாங்க, ஏன் ஃபோட்டோவை போட்டு பேசுனதுக்கு அவனையும் சொன்னாங்க. இப்போ எழுதி வாங்கியிருக்காங்க, ஒருத்தரை பற்றி ஒருத்தர் பேசக்கூடாது, அப்படி ஏதாவது பேசுனா சட்டப்படி நீங்கள் எங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு நாங்கள் வந்து கையெழுத்து போட்டு சைன் பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால் நான் யாரை பற்றியும் இனிமேல் பேச போகிறது கிடையாது. ஆனால் இவன் வந்து இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு அங்கே சார் முன்னாடி பேசுனது ஒன்று, இப்போ இவன் நடந்துக்கிட்டு இருக்கிறது ஒன்று. என்னோட ஃபோட்டோவை போட்டு வச்சிருக்கிற அந்த தம்ப்லைனு அந்த வீடியோ அதை அழிக்கவே இல்லை. நான் இப்போ வந்து சாரை தான் திரும்பியும் பார்த்து, சார் உங்கள் முன்னாடி தான் நான் அழிச்சிருவேன்னு சொல்லிட்டு போனான், ஆனால் அவன் அழிக்கவே இல்லை. இப்போ உட்காந்துக்கிட்டு நாங்கள் தோத்துட்டோம், அதாவது என்னென்னா குத்து வார்த்தை பேசியே போட்டுக்கிட்டு இருக்கான். இது சரியா சொல்லுங்க, இது சரியா? நான் யாரை பற்றியுமே நான் பேசுறதுக்கு இனிமேல் நான் வந்து தயாராக இல்லை.
அதாவது பொது கருத்துகள் சொல்லலாம், ஆனால் தனிப்பட்டு ஒருத்தவங்களை தாக்கி பேசக்கூடாதுன்னு அதிகாரிங்களே மிக அழகாக இதுக்கு என்னென்ன தண்டனை, இதுக்கு என்ன மாதிரி ஆக்ஷனுங்கிறத சார் வந்து ரொம்ப அருமையாக சொன்னதுனால சரி நமக்கு எதுக்கு இந்த வேண்டா பொழப்பு வேண்டாம் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். அதே மாதிரி இந்த குமரேசன் அப்படிங்கிறவன் வந்து எங்ககிட்ட நல்ல மாதிரி பேசிட்டு திடீர்னு இந்த வேலைகள்லாம் பண்ணது வந்து அதிகாரிங்களுக்கு இது என்னன்னு சரியாக தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு நம்மளை மாதிரி இந்த ஒரு பிரச்சனை கிடையாது, பல பிரச்சனைகள் அதிகாரிங்க பார்க்காங்க. அதனால் வந்து நான் எல்லாத்தையுமே அந்த கடவுள் நான் கும்பிடுற அப்பே முருகன் இருக்கான், இதுக்கான பதில் வந்து முருகன் கொடுத்துப்பான். கடவுள் மேலே நான் பாரத்தை போட்டுட்டேன். என்ன குமரேசா, கடவுள் தானே, கடவுள் தான் பார்த்துக்கணும். நீ போய் சொல்கிறியா, நான் போய் சொல்கிறேனா, நீ என்ன பார்க்குற அப்படிங்கிறது கடவுள் தான் சொல்லணும். சரி, கடவுள் மேலே பாரத்தை போட்டு நான் இந்த பிரச்சனையை முடிச்சுட்டேன், நான் எதுலேயுமே நான் வரலை. ஆனால் அதிகாரிங்க அவ்வளோ தெளிவாக உன்னைய ரிமாண்ட் பண்ணிடுவோம், ஒரு பெண்ணோட ஃபோட்டோவை இந்த அளவுக்கு எடுத்து நீ போட்டு பேசுறதுக்கு உனக்கு உரிமை இல்லை, உனக்கு ரூல்ஸ் கிடையாதுன்னு இவ்வளோ தெளிவாக சொன்ன பிறகும் நீ இந்த குத்து வார்த்தை பேசுறது, அதுக்கப்புறம் வந்து இன்னும் என் ஃபோட்டோவை போட்டிருக்கிறத டெலீட் பண்ணாதது, இதில் என்ன எனக்கு வந்து அவ்வளோ திமிரு இருக்குன்னு காட்டுறியா? அப்படின்னா நான் எந்த அதிகாரி முன்னாடி நீ என்னைய வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தியோ அதே அதிகாரிங்க முன்னாடி நான் திரும்பியும் வந்து நீ போட்டு வச்சிருக்கிற ஃபோட்டோவை நான் திரும்பியும் காட்டுவேன். இப்போவும் நான் ஒன்றும் கெட்டு போகலை. நீ எனக்கு போட்டு வச்சிருக்கிற ஃபோட்டோவை, என்னைய பற்றி பேசின வீடியோவை நீ அழிச்சிட்டா எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சுது. இப்போ அது சார் சொன்னும்போது நான் எல்லாத்தையுமே அழிச்சிட்டேன். நீ என்னைய பற்றி பேசு அப்படின்னு சொன்ன. இப்போ சார்கிட்ட சொன்னா, சார் நான் வந்து என்னன்னா சில பேர் பேசுகிறத ரெக்கார்ட் பண்ணி வச்சுப்பேன். இந்த குமரேசனெல்லாம் பேசுகிறத நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுப்பேன். ஏன்னா அவங்க எப்படி எப்போ வேணாலும் மாறுவாங்க அப்படிங்கிறத அவன் பேசுனதை பூரா நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தேன். அதாவது எப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நமக்கு அட்மினாக இருந்தான் பார்த்தீங்களா, நமக்கு அட்மினாக இருந்த காலத்தில் நீ என்னைய திட்டு ஒரு வீடியோ போடுப்பா, அப்படின்னாதான்ப்பா எனக்கும் கொஞ்சம் வீவர்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவான் நமக்கு அட்மினாக இருந்த நேரத்தில். அப்போ நானும் அவனை திட்டி ஒரு 2-3 வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த 2-3 வீடியோவை வச்சு தான் இவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இன்னைக்கு கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணியிருக்காரு. இவர் சொல்லி தான் நான் போட்டேன் அப்படிங்கிறத ரெக்கார்டு இருந்ததுனால குமரேசன் அந்த இடத்துல உண்மையை ஒத்துக்கிட்டார். ஆமாம் சார், என்னை திட்டி வீடியோ போடுன்னு நான் தான் சொன்னேன், ஆனால் இவங்க மேலே போய் நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவேங்கிற சொன்னேன், அது வந்து நாடகத்துக்கு தான் நான் சொன்னேன், ஆனால் நிஜமாவே நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன் சார் அப்படிங்கும்போது சார் வந்து ரொம்ப அருமையாக கேட்டார். இதையும் ஏதாவது பொய் தானா நிஜந்தானான்னு கேட்டார். இப்போ நீங்கள் இந்த பிள்ளை மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களே, இது கண்டென்ட்டுக்கு தான் கொடுத்தீங்களா இல்லை நிஜமாவே கொடுத்தீங்களா அப்படின்னு சார் கேட்டார். சார் கேட்கும்போது இல்லை சார், இது நிஜமான கம்ப்ளைண்ட்டு தான், அப்போது எனக்கு வந்து சுத்து போடுறதுக்கு, என்னைய வந்து ஏதோ ஒன்று பண்ணுறதுக்கு அவங்க அந்த குறுக்கு வழியில் போன பிளானை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி அவர் சொன்னார், நான் அவங்களுக்கு அட்மின் இல்லை, இவங்களுக்கு அட்மின் இல்லை அப்படின்னு மக்கள் முன்னாடி வீடியோவில் சொன்னார். ஆனால் அதிகாரி முன்னாடி உண்மையை தான் சொன்னார். அந்த வகையில் குமரேசன் வந்து உண்மையை தான் பேசினார். என்னென்னா, அதிகாரி முன்னாடி சொன்னார், நான் சூர்யா, சும்மி, சிக்கா இவங்க எல்லாத்துக்கும் நான் அட்மினாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதை பிடிக்காம இவங்க என்னைய பற்றி மிக தவறுதலாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு. நான் வந்து சார் இவர் சொல்லி நான் பேசினேன் சார் அப்படின்னேன். சரி, இனிமேல் யாரும் யாரை பற்றியும் பேசாதீங்க, அப்படி பேசுனீங்கன்னா உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கப்படும்னு நீங்களே எழுதி கொடுத்துட்டு போங்க அப்படின்னாரு. அப்போ நாங்களும் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டோம். இதில் வந்து அதாவது ஸ்டேஷனை விட்டு நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னை ஒரு வீடியோ போட சொல்லியிருந்தாங்க. என்ன வீடியோ அப்படின்னா, இனிமேல் நான் யாரை பற்றியும் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட சொல்லுங்க அப்படிங்கிறத குமரேசன் ஓடி ஓடி வந்து சொன்னார். நான் சொன்னேன், குமரேசன் ஓடி ஓடி வந்து சொன்னார், அதுக்கான அவசியம் இல்லை, நம்ம எழுதி கொடுத்துட்டு வந்தாச்சு, இனிமேல் எதுக்கு வீடியோ போட்டு எதுக்கு சொல்லிட்டு மக்களுக்கு ஒன்றுமே புரியாது, என்னது என்னதுன்னு நீங்கள் இன்னமும் அதை நோண்டி நோண்டி விசாரிப்பீங்க, அப்போ நான் இன்னமும் அதை பேசிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கும். நம்ம பேச்சை முடிக்கணும், யாரோட பேச்சும் நமக்கு வேண்டாம், யாரோட இதுவும் நமக்கு வேண்டாம். அதாவது அதிகாரிங்க முன்னாடி குமரேசனால் பொய் சொல்ல முடியலல்ல, அது போதும், சரிங்களா? இப்போ என்ன அப்படின்னா, என் ஃபோட்டோவை போட்டு வச்சுருக்கிற வீடியோ, என்னைய பற்றி பேசின வீடியோ இப்போ வரைக்கும் இருக்குது, அதை அழிக்கலை. அப்போ நம்ம சட்டப்படியான நடவடிக்கைக்கே நம்ம போவோம். இது எதுக்கு நான் இந்த வீடியோ போட்டு சொல்கிறேன் அப்படின்னா, ஒருவேளை சொல்லால சார், எனக்கு தெரியலை சார், நான் போட்ட பல வீடியோவில் இந்த ஒரு 4 வீடியோ இருக்குது, அது எனக்கு தெரியாமல் போச்சு சார்ன்னு சொல்லக்கூடாதுல்ல. அதனால் குமரேசனுக்கு நான் இதை சொல்கிறேன். குமரேசன், நீ போட்ட வீடியோ இருக்குப்பா, என் ஃபோட்டோவை இன்னும் நீ யூஸ் பண்ணியிருக்கப்பா, அதை நீ எடுத்துட்டீன்னா ரெண்டு பேருக்குமே நல்லா தான் முடிஞ்சிடும், ரெண்டு பேருமே சால்வ், ஓகேவா? நான் அதை வீம்புக்குன்னு எடுக்க மாட்டேன். அதாவது நாங்கள் வந்து அந்த அதிகாரி முன்னாடி எடுத்து காட்டணும், இந்த வீடியோ, இந்த ஃபோட்டோ, இந்த பாருங்கன்னு. அதே வீடியோ தான் இருக்குது. குமரேசன் எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையை இதோட முடிஞ்சிடும். இல்லை அப்படின்னா நான் திரும்பியும் இன்னைக்கு போய் அதிகாரிங்களை நான் பார்ப்பேன், சரிங்களா? இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு போய் பார்ப்பேன், சரிங்களா? நீங்கள் இன்னமும் என் ஃபோட்டோ போட்டு வச்சுருக்கீங்கல்ல, அதை கொஞ்சம் எடுத்துருங்க. எடுத்துட்டா பிரச்சனை முடிஞ்சுச்சு. அதேமாதிரி இந்த குத்து வார்த்தை பேசிக்கிட்டு இருக்காதீங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே அப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சு, அங்கே நடந்ததை பற்றி பேசவே கூடாதுன்னு தான் அதிகாரி சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. அப்படி இருக்கையில் நீங்கள் இன்னமும் அதை பற்றி பேசிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அப்போ நானும் வந்து அதிகாரிகளை பார்த்து இதை சொல்ல வேண்டியிருக்கும், தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கும். சார் சொன்ன மாதிரி நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிற வேலை நல்ல வேலை, அதை விட்டுவிட்டு எதுக்குப்பா இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க, நீ ரிமாண்ட் ஆகி உள்ளே போடுமான்னு கேட்டார். அப்புறம் அதுக்கான வேலையை நான் ஐயா மூலியமாக சார் மூலியமாகவே போய் சொல்லி எடுக்க வேண்டியிருக்கும். எப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. நான் இதுக்கப்புறம் இதை பேசி வீடியோலாம் போட மாட்டேன். எடுக்கிறீங்களான்னு பார்ப்பேன், எடுக்கலை அப்படின்னா சாரை போய் பார்ப்பேன். சரியா? சட்டப்பூர்வமாகவே நம்ம எதுவுமே சந்திச்சுப்போம். சரி, ஓகே மக்களே, இனிமேல் யாரை பற்றியும் பேசக்கூடாதுன்னு தான் எழுதி வாங்கியிருக்காங்க மக்களே. அதனால தான் இந்த சத்யா யாரை பற்றியும் பேசலை. இப்போ பேசுனதுக்கு கூட அந்த குமரேசன் வந்து இன்னமும் என் வீடியோ எடுக்கலை, அதனால தான் இதை போட்டு சொல்கிறேன். இன்னைக்குள்ளே எடுக்கலை அப்படின்னா நாளைக்கு சாரை போய் பார்ப்பேன். சரியா? சரி, ஓகே நண்பர்களே, பாய்.